Brother. சாப்பிட்டீங்களா? Thank you so much உங்கள் சப்போர்ட் பிரதர். ஓப்பன் பண்ணும் போதே என்னடா அப்படின்னு நினச்சேன். Hi Nandini sister, welcome. Hi Raju, நல்லா இருக்கீங்களா brother? Good morning sister. Good morning brother, நல்லா இருக்கீங்களா? பிரின்சஸ் கேர்ள் தானே அப்படின்னா சிஸ்டர். ஹாய் மனோஜ் பிரதர், நல்லா இருக்கீங்களா? ஹாய் கோயம்புத்தூர், நல்லா இருக்கீங்களா தம்பி? லைக் போடுறவங்க போட்டுருங்க. ஏழையின் சிரிப்பில் வாங்க பிரதர். சகோ welcome. Hi Naveen, hello Rajesh, welcome. நான் துபாய்ங்க, துபாயில் இருக்கேன். பிஆர் ஹலோ, எப்படி இருக்கீங்க? Welcome. Hi Mohammed brother, welcome. Sharon hi, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் பிரதர், சாப்பிட்டேன். கொஞ்சம் வெளியில கிளம்பிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் கிளம்பியாச்சு. என் கணவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கார். அவர் சாப்பிட்டு முடித்தார் என்றால் தொலைச்சி விடுவோம். போ, சாப்பிட்டேன் நான், கிளம்பு, எனக்கு வேணாம், நான் சாப்பிட்டேன். వద్దు డాడీ, నాకు తినేసి డాడీ కడుపు వద్దు వద్దు, కడుపు నిండా తినేసి నాకు వద్దు.
ఇది వరకు తీసుకో, ఎట్ట ఉంది చూడ. ఇది వరకు తిన్నా.
అస్సలు తినండి, నేను తినేసి అంతే.
ఇది వరకు తిన్నా.
నాకు వద్దు డాడీ, మనం తినేస్తుంది. మనకు
సరే, ఇది వరకు తీసుకో.
నాకు కడుపు నిండుగా తినేస్తుంది. నాకు వద్దు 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 వద్దు, மரியாதையா போயிடு, எனக்கு வேணாம். நான் சாப்பிட்டேன்னு சொல்றேன், சும்மா கடுப்பேத்துறேன். சாப்பிட்டேன் சக்திவேல், நீங்க சாப்பிட்டீங்களா? அப்படிங்களா? திஷனா உங்க பேரு? Thank you so மச்ங்க brother, thank you so much. ஒரு டைம் இழுக்கும் போதே போய் சேர்ந்துருவனேப்பா. ஜி ஜி குமார்னா என்ன இருங்க மீனிங் தெரியல. ஆமா கமல் பிரதர், எஸ், ஆல்வேஸ் நான் அப்படிதான் வருவேன். சாப்பிட்டேன் சக்திவேல் தம்பி பிரதர், நான் சாப்பிட்டேன் ஆல்ரெடி. உங்க மாம்சு ரொம்ப பாசம் மழை பொழிகிறாரு, வேணான்னா கேட்காம. அவரு தான் சாப்பிடணும். ஆக்சுவலாக வெளியில கிளம்பிட்டு இருக்கோம், டைம் ஆயிடுச்சு. சீக்கிரம் சாப்பிட்டு வான்னு சொன்னதுக்கு இப்படி பண்ணின்னு இருக்காங்க.
அப்படியா கார்த்தி? நம்ம துபாய்ங்க. Suman hi. Hi Ashini sister welcome. Ravi hi. வீரகுமாரா? என்னங்க பேரு? வீராகுமாரா? எப்படி படிக்கிறது? Happy morning smiley Karthi. ஆமாண்டா குமார். ஜி குமார், ஜே குமாரா, ஜி குமாரா கமநாட்டி. ஆமாண்டா. ஆமா பிரதர் கார்த்திக் எஸ். என் மணி குரங்கு என்னடா? திட்டல சக்திவேல், நான் ஏன் திட்ட போறேன்? Good morning Muniyappan brother, good morning. Thoothukudi Vicky brother, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா பிரதர்? மரியாதையாக கமெண்ட் பண்ணுடா டே மணி கமநாட்டி. Thank you tea time brother, thank you so much. Hi Ezhil, welcome. Naveen ஹாய்ப்பா. உங்க அம்மாவை கேள்றா புறம்போக்கு. உங்க ஆத்தால போய் கேள்றா டேய். எப்ப.